கோளாறு ஏற்பட்ட விமானத்தை பத்திரமாக தரையிறக்கிய விமானி பாராட்டுக்கள் குவிகிறது. ஆஸ்திரேலியா நியூ சவுத் வேல்ஸ் நகரில் உள்ள நியூ கேசில் விமான நிலையத்தில் இருந்து போர்ட் மெக்குவாரிக்கு சிறிய ரக விமானம் ஒன்று பறந்து சென்று கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் விமானி 60 வயது முதியவர் மற்றும் 65 வயது மூதாட்டி என மொத்தம் 3 பேர் பயணித்திருக்கின்றனர். முதியவருக்கு பிறந்தநாள் கொண்டாடவர்கள் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விமானம் கிளம்பிய சிறிது நேரத்தில் லேண்டிங் கியர் வேலை செய்யவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக விமானத்தின் நிலைமை குறித்து கட்டுப்பாட்டு அறைக்கு விமானி தகவல் தெரிவித்திருக்கின்றார். இதையடுத்து விமானம் சிறிது நேரம் விமான நிலையத்தையே சுற்றி பறந்திருக்கிறது. பின்னர் பத்திரமாக தரையிறக்கப்பட்டதாகவும் இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் அனைவரும் பாதுகாப்பாக விமானத்திலிருந்து மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து விமானத்தில் பயணித்த முதியவர் குறிப்பிடுகையில், எங்களுக்கு சூழல் புரிந்திருந்தது. நடுவானில் பறக்கிறோம், லேண்டிங் கியர் வேலை செய்யவில்லை, எங்களால் கீழே இறங்க முடியாது. அடுத்த சில நிமிடங்களில் நாங்கள் உயிரோடு இருப்போமா என்று கூட தெரியாது. இந்த நேரத்தில் விமானியால் மட்டுமே எங்களை காப்பாற்ற முடியும். அதை அவர் செய்தும் காட்டினார். எங்கள் விமானம் விமான நிலையத்தை 2 மணி நேரமாக சுற்றி வந்தது. காரணம், விமானத்தில் எரிபொருள் காலியாக வேண்டும். லேண்டிங் கியர் இல்லாத நேரத்தில் தரையிறங்கும் போது விமானத்தின் இறக்கைகள் தான் முதலில் அடிவாங்கும். இறக்கையில் தான் எரிபொருள் இருக்கிறது. அதனால் தரையிறங்கும் போது தீப்பற்றி எரிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே விமான எரிபொருள் முழுவதையும் தீர்த்துவிட்டு கீழே இறங்க முயன்றார். அவர் விமானத்தை பத்திரமாக தரையிறக்கினார். விமானியின் திறமை மிகவும் அற்புதமானது. எங்களுக்கு சிறிய காயம் கூட ஏற்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். விமானி விமானத்தை பத்திரமாக தரையிறக்கும் வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. 53 வயதான விமானி பீட்டர் சாட்டுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. கோளாறு ஏற்பட்ட விமானத்தை பத்திரமாக தரையிறக்கிய விமானி பாராட்டுகள் குவிகிறது. ஆஸ்திரேலியா நியூ சவுத் வேல்ஸ் நகரில் உள்ள நியூ கேசில் விமான நிலையத்தில் இருந்து போர்ட் மெக்குவாரிக்கு சிறிய ரக விமானம் ஒன்று பறந்து சென்று கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் விமானி 60 வயது முதியவர் மற்றும் 65 வயது மூதாட்டி என மொத்தம் 3 பேர் பயணித்திருக்கின்றனர். முதியவருக்கு பிறந்தநாள் கொண்டாடவர்கள் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விமானம் கிளம்பிய சிறிது நேரத்தில் லேண்டிங் கியர் வேலை செய்யவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக விமானத்தின் நிலைமை குறித்து கட்டுப்பாட்டு அறைக்கு விமானி தகவல் தெரிவித்திருக்கின்றார். இதையடுத்து விமானம் சிறிது நேரம் விமான நிலையத்தையே சுற்றி பறந்திருக்கிறது. பின்னர் பத்திரமாக தரையிறக்கப்பட்டதாகவும் இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் அனைவரும் பாதுகாப்பாக விமானத்திலிருந்து மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து விமானத்தில் பயணித்த முதியவர் குறிப்பிடுகையில், எங்களுக்கு சூழல் புரிந்திருந்தது. நடுவானில் பறக்கிறோம், லேண்டிங் கியர் வேலை செய்யவில்லை, எங்களால் கீழே இறங்க முடியாது. அடுத்த சில நிமிடங்களில் நாங்கள் உயிரோடு இருப்போமா என்று கூட தெரியாது. இந்த நேரத்தில் விமானியால் மட்டுமே எங்களை காப்பாற்ற முடியும். அதை அவர் செய்தும் காட்டினார். எங்கள் விமானம் விமான நிலையத்தை 2 மணி நேரமாக சுற்றி வந்தது. காரணம், விமானத்தில் எரிபொருள் காலியாக வேண்டும். லேண்டிங் கியர் இல்லாத நேரத்தில் தரையிறங்கும் போது விமானத்தின் இறக்கைகள் தான் முதலில் அடிவாங்கும். இறக்கையில் தான் எரிபொருள் இருக்கிறது. அதனால் தரையிறங்கும் போது தீப்பற்றி எரிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே விமான எரிபொருள் முழுவதையும் தீர்த்துவிட்டு கீழே இறங்க முயன்றார்.
அவர் விமானத்தை பத்திரமாக தரையிறக்கினார். விமானியின் திறமை மிகவும் அற்புதமானது. எங்களுக்கு சிறிய காயம் கூட ஏற்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். விமானி விமானத்தை பத்திரமாக தரையிறக்கும் வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. 53 வயதான விமானி பீட்டர் சாட்டுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.